ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நொடி எனது இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்தால் நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறிவிடும் குழந்தையே. இப்படித்தானே அப்பா ஆனாலும் கூறுகின்றீர்கள்? எப்பொழுதும் கூறும் வார்த்தைகள் தானே இது. என் மனதை தேற்றுவதற்காகவும் என்னை ஆறுதல் படுத்துவதற்காகவும் தானே நல்லது நடக்கும் என்று சொல்கின்றீர்கள் என்று தானே நினைக்கிறாய்? என் குழந்தையே, நான் உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை. அதே போன்று என் பிள்ளைகள் எல்லோருக்குமான எல்லா பொதுவான வார்த்தைகளும் இது அல்ல. இப்பொழுது இதை கேட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த வார்த்தைகள் உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட என் வார்த்தைகள். மீண்டும் நீ என்னை கேட்கலாம், எப்படி அப்பா எல்லோரும் தானே இதை கேட்கிறார்கள்? இந்த பதிவை கேட்கும் எல்லோருக்கும் பொதுவான வார்த்தைகள் தானே இது என்று என் செல்ல குழந்தை, இந்த உலகத்தில் எனக்கான பிள்ளை என்பது கோடான கோடி பேர்கள் உலகம் எங்கும் என் பிள்ளைகள் வியாபித்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் சற்று யோசித்து பார் குழந்தையே, எனது இந்த வார்த்தைகள் என் பிள்ளைகள் அனைவருக்குமா போய் சேர்கின்றது? இவை இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் சென்றடைகிறது. அதே போன்று ஒரு சில குறிப்பிட்ட இடத்தில் இருப்பவர்கள் மட்டுமா இந்த செய்தியை கேட்கின்றார்கள்? என் அருகில் இருப்பவர்களும் கேட்பார்கள், நூறு மைல் அப்பால் இருப்பவர்களும் தானே இதை கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். இப்பொழுது புரிகிறதா எனது இந்த வார்த்தைகள் எந்தெந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டும் என்று என் சங்கல்பம் இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும் சென்றடையும். யாருக்கு இது நடக்கும் என்று எனக்கு தோன்றுகின்றதோ அவர்கள் செவிகளில் மட்டுமே அந்த விஷயத்தை சொல்லி செல்லுவேன். அப்படியாகத்தான் குழந்தையே, இப்பொழுது இந்த செய்தி உன் செவிகளில் விழுந்து கொண்டு இருக்கிறது. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பதில்லை. இப்பொழுது இதை கேட்டு கொண்டிருக்கும் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் இந்த செய்தியை சேர்க்க வந்துள்ளேன். இப்படியாக என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். நல்லது நடக்கும் குழந்தையே. சோதனை விலகும், கர்மாக்களும் விலகும். தங்கமே, நீ கவலைப்படாதே. அப்பா, ஆடம்பரமாக வாழ்வதற்கு கூட அதிகமாக போராட வேண்டியதில்லை. நிம்மதியாக வாழ்வதற்கு சாகும் வரை போராட வேண்டியிருக்கிறது. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன், பயப்படாமல் இரு என்று சொல்கின்றீர்கள். என்னுடன் இருந்தும் நான் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் அப்பா. நான் படும் வேதனைகளையும் துன்பங்களையும் நான் விடும் கண்ணீரையும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களா? என் கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வே இல்லையா என்று கேட்கிறாய். குழந்தையே, இப்பொழுதும் சொல்கிறேன் கேள். நீ கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய சக்தி என்று சோதனையிடம் சொல். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீ அல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெழுகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைந்தொருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? அளவுக்கதிகமான அன்பை பிடித்தவர்களிடம் காட்டுவது. காட்டும் பொழுது சில நேரங்களில் அவர்கள் வெறுப்புக்கும் கோபத்திற்கும் ஆளாகி விடுகிறாய். கலங்காதே. யாரேனும் உன்னை நேசிக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. உன்னை நேசிக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் கருத்தை யாராவது கடுமையாக விமர்சித்தாலும் சிறிதளவு கோபமில்லாமல் பொறுமையுடன் பதில் சொல்லும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போகாதே. விரைவில் நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறுவாய். இப்படி நடந்து விடுமோ என்று பயப்படும் பெரும்பாலான விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பதில்லை. அதனால் அச்சம் கொண்டு நேரத்தை வீணடிக்காதே.
அஞ்சி நடுங்கிக் கொண்டு இருப்பவனால் சிறு குட்டையை கூட கலக்க முடியாது. அதனால் எதற்கும் பயப்படாதே. துணிந்து நில், நான் இருக்கின்றேன். உன்னிடம் சற்று பேசுவதற்காகவே உன்னை தேடி உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். உன் அப்பா நான் கூறுவதை மனதில் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியான நிலையில் முழுவதுமாக கேள். செல்லமே, மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படும் தரையும் பலமானதாக இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை நீ கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுதோ நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் மனதையும் பேச்சையும் மாற்றிக்கொண்டு வாழ்பவரை அதிகமாக பார்க்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. ஒவ்வொரு செய்கைக்கும் முன்னும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ உண்டு பண்ணும் எந்த ஒரு செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை வாங்கி தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணை நிற்பேன். இன்றோடு உன் துன்பங்கள் முழுவதுமாக விலகும். மிக பெரிய சோதனைகள் எல்லாம் பல பெரிய சாதனைகளாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே செல்லமே, முன்னோக்கி வா, நான் இருக்கிறேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியும் வேண்டிய வரத்தையும் பெற்று கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்திரு குழந்தையே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலத்தை பெற்று வசந்தமாக வாழ்வாய். நான் இருக்கிறேன் உன்னோடு. கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையால் மட்டுமே ஒருவரால் எதையும் சாதிக்க முடியும். செல்லமே, என் அன்பு குழந்தையே, உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே தங்கமே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உனக்கான சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது என்று அதை நீ உணர்வாய் குழந்தையே. கலங்காதே.
உன் தந்தை நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னை காப்பேன் என்று என்னை நம்பு. உரிமையுடன் அப்பா என்று சொல்லி என் மீது உன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வேன். நான் இருக்கின்றேன். குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீர் என்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் நிகழப் போகின்றது. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். என் கருணையை உன் மீது பொழியத்தான் போகின்றேன் குழந்தையே. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருக்க நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை என அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்து இருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும் பொழுது, இத்தனை தூரத்தை கடந்து விட்டும் இன்னும் கொஞ்சம் தூரம்தானே, கடந்து விட்டால் வெற்றியை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். மனக்குழப்பம் இருக்கும் பொழுது மௌனமாக இரு குழந்தையே. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது என்றாலும் அவை வருபவை எல்லாமே நல்லவை என்பதுதானே அர்த்தம். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் என்றும் விரும்புகிறேன். நீ கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.